வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது திருமுருகன்பூண்டி. திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து 4 கிலோமீட்டரில் இருக்கிற இந்த திருமுருகன் பூண்டியில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து திருமுருகநாதேஸ்வரர் கோவிலுங்க. மூலவர் திருமுருகநாதேஸ்வரர், அம்மன் அறிவுடை நாயகி அம்மாள். இந்த கோவில் 1000 வருடம் பழமையான ஒரு கோவில் தாங்க. கொங்கு சோழ மன்னர்களால் உருவாக்கப்பட்ட கோவில் தாங்க. அவங்களுடைய கல்வெட்டுக்கள் தாங்க, சோழர்களுடைய கல்வெட்டுக்கள் தாங்க நம்ம இப்போ பார்க்குறோம். முன்னொரு காலத்தில் இந்த கோயிலில் வந்து மனநோயாளிகளை வந்து திருமுருகன் பூண்டிக்கு அழைச்சிட்டு போய் அங்கே ஞான தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சண்முக தீர்த்தத்தில் குளிக்க வச்சா சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க மக்களுக்கு. நிறையா பேர் அந்த மாதிரி வந்து குணமாயும் போயிருந்தாங்க. புராணங்களின்படி முருகப்பெருமான் அரக்கன் சூரபத்மனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொள்றதுக்காக தாங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து வந்திருக்காரு. ஈஸ்வரனை கும்பிட்றதுக்காக தான் வந்தாங்க. சிவனை கும்பிட்றதுக்கு வரும்பொழுது அவர் முருகன் வந்து வேலும் மயிலையும் வந்து விட்டுட்டு தாங்க வந்தாங்க கோவிலுக்கு வெளியே. அப்படிப்பட்ட கோவில் தாங்க இது. இங்கே இருக்கிற முருகன் கையில் வந்து வேலும் கூட மயிலும் இல்லாமல் தாங்க இங்கே காட்சி தருவார். இந்த கோவிலுக்கு இன்னொரு புராணமும் இருக்குங்க. இழந்த பொருட்களை மீண்டும் பெற்றிட பரிகார ஸ்தலமான திருமுருகன் பூண்டி வந்து இருக்குங்க. நன்றி, வணக்கம்.